புராதன மதம் எது? இந்து மதம் புராதனமான அந்த மதம் தான். ஆனால் அதை இந்து மதம்னு சொல்லலை. அப்போது அது தனித்தனி மதங்களாக இருந்தது. பேர் வச்சது, ஒரு பேர் வைத்த ஒரு மதம் முதல்ல எங்கே ஏற்படுதுன்னா ஈஜிப்டில் தான். அக்கே நாடன் என்ற மதம் அது அங்கே தான் முதல் முதல்ல ஈஜிப்டில் தான் தொடங்கினது. இப்போ நீங்கள் அந்த ஈஜிப்டில் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரமிட்டு அந்த இதெல்லாம் இங்கே எழுத்து, அந்த எழுத்துக்கள்லாம் வந்து படம் போட்ட மாதிரி இருக்கும். அவங்களுடைய எழுத்துங்கள்லாம் அந்த அப்படி தான் ஒரு ஒரு பாஷையை வந்தது. அதை படம் போட்டு காமிச்சு அந்த படம் போட்டெல்லாம் எழுத்தாகி போச்சு. அவங்க இன்னும் அந்த ஈஜிப்டில் அந்த பழைய இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது எல்லாம் அந்த படம் போட்ட அந்த அவங்க லாங்குவேஜ் தான் இருக்கும். அந்த அக்கைய நாடன் மதத்தை சார்ந்த பாஷை அது. இந்து மதம் முதல்ல அது பின்பற்றப்பட்டது மத்திய ஆசியாவில். அந்த மத்திய ஆசியாவிலிருந்து அவங்கள ஆரியர்கள்னு சொல்கிறாங்க. அவங்க அங்கிருந்து என்ன வந்திருக்காங்கன்னா சிந்து நதி சமவெளிக்கு வந்திருக்காங்க. அங்கே சிந்து நதி சமவெளியில் கிறிஸ்துவுக்கு முன்னால் 2600 வருஷத்துக்கு முன்னாடி, கிறிஸ்து பிறப்பதற்கு 2600 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அங்கே வந்திருக்காங்க. இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்னு அதில் சொல்லப்படுகிறது. அது வந்து ஹாரப்பா, மொஹேஞ்சதாரோ அப்படின்னு சொல்கிற இடத்துல எல்லாம் தோண்டி கீண்டி பார்த்துட்டு இப்போ அதனுடைய அந்த இதெல்லாம் எடுத்து அவங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப நாளாயிடுச்சு. அங்கே தான் அது தொடங்கினது. இந்த இந்து மதம் அங்கிருந்து இங்கே வந்து இந்த மொஹேஞ்சதாரோ, ஹாரப்பா இந்த ஊர்களில், அதாவது சிந்து நதியினுடைய சுற்றி இருக்கிற இடத்துல அந்த மதம் வளர்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேத மதம், அதை வேத காலம்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த காலத்தில் அந்த ஒரு மதம் தான் இருந்தது, அதனால் அது வேத காலம் அப்படின்னு சொல்கிறோம். அது முதல் முதலில் ரிக்வேதம், அதை முதல்ல ஏற்பட்டது ரிக்வேதம். அது வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் 1700 வருஷங்களுக்கு முன்னாடி, கிறிஸ்து பிறப்பதற்கு 1700 வருஷங்களுக்கு முன்னாடி ரிக்வேதம் முதல்ல வந்தது. அந்த ரிக்வேதத்தில் தான் முதல் முதலில் சிவன் வழிபாடு. அதாவது அப்போ வந்து சிவன் சொல்லலை அவங்க, அதாவது ருத்ரன் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு பயங்கரமான ஒரு கடவுளாக, எல்லாவற்றையும் அழிக்கக்கூடிய கடவுளாக, அந்த மாதிரி ஒரு ருத்ரன் என்ற பேரில் அவரை வழிபட்டாங்க. அதான் முதல்ல இந்து மதத்தில் ஒரு கடவுளை வழிபட்டது என்பது நமக்கு தெரிந்து. அதுக்கு முன்னாடி அந்த ஹாரப்பா மாஞ்சதாரோவில் எப்படி வழிபட்டார்கள் எல்லாம் அந்த அளவுக்கு இன்னும் தெரிய வரல. இருந்தாலும் அது சிலதெல்லாம் நம்ம இந்த வேத காலத்தில் ஏற்பட்ட மதம் மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து இந்த வேத கால மதங்களில் அதுக்கப்புறம் ரிக்வேதத்துக்கு அப்புறம் அந்த சாம வேதம், அந்த வேதம் எல்லாம் 4 வேதங்கள் ஏற்பட்டது. அந்த 4 வேதங்களுக்கு அப்புறம் வேதங்கள் நின்று போச்சு. அதுக்கப்புறம் உபநிஷத்துக்களாகி போச்சு அது. அதாவது வேதங்களுக்கு ஒப்பானது உபநிஷத்துக்கள். அதுக்கப்புறம் அந்த வேதம் என்று சொல்வதில்லை, உபநிஷத்துக்கள் என்று அப்புறம் அது அந்த அந்த வழியில் வந்தது. அதுக்கப்புறம் தான் 800 வருஷங்களுக்கு முன்னாடி, கிறிஸ்து பிறப்பதற்கு 800 வருஷத்துக்கு முன்னாடி அதில் தான் கிருஷ்ணன் பிறந்தார். அப்போ தான் அந்த கிருஷ்ணன் பிறந்து வளர்ந்ததுக்கப்புறம் தான் அந்த முதல்ல சைவம் என்று இருந்தது, வைணவமும் கூட சேர்ந்தது, சைவம் வைணவம். அப்படி அந்த காலத்தில் வந்து 6 மதங்கள், அதாவது சிவனை வழிபடுவது, இதை காணாபத்தியம், கணபதியை வழிபடுவது. அப்போ வந்து அது சிவனுடைய பிள்ளை இல்லை, தனி மதம் காணாபத்தியம் என்பது. அதே மாதிரி முருகன், அது முருகனை வழிபடக்கூடியது. பார்வதியை, அதாவது பார்வதி அப்போ வந்து சிவனுடைய மனைவி அல்ல, அதுக்கப்புறம் தான் கிருஷ்ணர் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறது. அந்த புராதன கதையெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துருப்பீங்க. அப்போது அந்த சக்தி, அந்த சக்தி வழிபாடு, அது சாக்தம் என்ற மதம். சூரிய வழிபாடு இருந்தது. இந்த மாதிரி 6 மதங்களாக இருந்ததை ஆதியில் வந்த சித்தர்கள் அதை ஒன்று சேர்த்து, சித்தர்கள் மட்டுமல்ல, ஆதிசங்கரரும் அந்த இதில் முயன்றார். அதாவது எல்லாம் இது வந்து இப்படி இருக்கக்கூடாது, பிரிந்து இருக்கக்கூடாது, ஒன்றா சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு அவர் சைவத்தில் வந்தால் கூட மற்ற மதங்களையெல்லாம் ஒன்று சேர்க்கிறதுக்கு அவர் ரொம்ப பாடுபட்டார். இப்படி அந்த அப்போ கூட அந்த சைவமும் வைணவமும் ஒன்று சேரவில்லை.
அது அப்படி தனித்தனியாகவே வளர்ந்தது. இப்போவும் அப்படி தான் இருக்குது. அந்த இதில் பார்த்தீங்கன்னா அதுக்காக என்ன பல புராண கதைகளை உருவாக்கினார்கள். அதாவது பார்வதியை திருமணம் செய்து கொள்வதற்கு, பார்வதி வந்து மலைமகள், அப்பா கிடையாது, அப்பா வந்து அவர் அசுரன். அதனால் அப்பா யாரும் இல்லை, திருமணம் செய்து வைக்கிறதுக்கு கன்னிகாதானம் பண்ணணும் இல்லையா, அதுக்கு கிருஷ்ணனை சப்ஸ்டியூட் போட்டாங்க. அதனால் அவர் வந்து சகோதரர் அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போ அந்த முருக பாடல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அவரை மாமா, முருகனுடைய மாமான்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்படி சில உறவுகளெல்லாம் அவங்களுக்குள்ளே ஏற்படுத்தி என் மதத்தை ஒன்றுபடுத்த பார்த்தார்கள். இதெல்லாம் தான் நம்முடைய மதத்தின் கதைகள்.